ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்துடலாங்க. இந்த மார்ச் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மீன ராசியில வந்து வக்கர பயிற்சி வந்து தொடங்கியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை கிரக மாற்றங்கள் இருந்தாலுமே கூட மே மாதம் வரைக்குமே மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. அதனாலேயே 12 ராசிக்காரங்களுக்கும் பல்வேறு சிறப்பு பலன்கள் எல்லாமே கிடைக்க காத்துட்டு இருக்குதுங்க. ஏன்னா தனக்காரகனான சுக்கிரன் வந்து உச்சநிலையில இருக்கிறப்ப எல்லா ராசிக்குமே நல்ல பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 14ஆம் தேதியில சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக போறாருங்க. இது தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாசத்துல இருந்து தன்னுடைய பயிற்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல ராகு, புதன் இவங்க எல்லாருமே இந்த மீன ராசி இடத்துல தாங்க சேர்ந்து இருக்க போறாங்க. அதுக்கு அடுத்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி மீன ராசியில சந்திர பகவானும் வரப்போறாருங்க. இதை தொடர்ந்து மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு பின்னாடி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறாரு சனி பகவான். இந்த சனி பயிற்சி மூலமா பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்குமே பல விதமான அதிர்ஷ்டம் தாங்க கொடுக்க போகுது. அப்போ இந்த 12ஆம் இடமான மீன ராசியில சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சந்திரன் இவங்களோட சேர்ந்து சனி பகவானும் தாங்க பயணிக்க போறாரு இந்த மாசம் ஃபுல்லாவே. தனாதிபதியான சுக்கிரன், அதாவது 2, 7 கூடிய சுக்கிரன் 12ஆம் வீட்டில் உச்சமா இருக்கிறதுனாலையும் இது கூடவே புதனும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல பல வகையான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. இது மட்டும் இல்லாம தொழில், வேலை, படிப்பு, ஆரோக்கியம், பொருளாதார நிலை இப்படின்னு எல்லா வகையிலுமே சில மாற்றங்கள் வந்து உங்களுக்கு தரப்போகுதுங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த தனுசு ராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாசம் வந்து உங்களோட தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்துல கிடைக்க போகுதுங்க. இந்த ராசியில பிறந்த நபர்களா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு வேலையில கூட நல்ல ஒரு மிகப்பெரிய ஆதரவெல்லாம் கிடைக்க போகுதுங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க அப்படின்னா ஆஃபீஸோட வளர்ச்சியை நீங்கள் அதிகப்படுத்துறதுக்காக உங்களுடைய முயற்சி எல்லாமே ஈடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு ரொம்பவே ஊக்கமளிச்சு உங்களை வந்து சந்தோஷப்படுத்துகிற வகையில் தான் இருப்பாங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இந்த மாதம் வந்து உங்களுடைய வேலையில் ஹையர் ஆஃபீஸர்ஸ்கிட்ட இருந்து நிறைய வெகுமதிகளை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து எந்த ஒரு தொழிலையும் முதலீடு செய்யறதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத தொழில் முதலீடு மூலமா பணம் இழக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குதுங்க. அதிலும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த வணிக முயற்சி ஏதாவது தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுல கூட கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கோங்க. ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களோட தொழில் முதலீடோ இல்லைன்னா வணிக ரீதியாவோ எந்த ஒரு முயற்சியுமே எடுக்க வேணாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தொழில் செஞ்சிட்டு இருக்கிற தொழிலாளர்களாக இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் வந்து தொழிலை நீங்க விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கூட இப்ப செய்ய வேணாங்க. கொஞ்சம் பொறுமையா காத்துட்டுருங்க.
காதலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அதிகமாகி பாண்டிங் வந்து அதிகமாகுங்க. இது கூடவே கணவன் மனைவியாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்களா உங்களோட உறவுல ரொம்பவே மகிழ்ச்சியான சூழ்நிலை தாங்க இந்த மாதம் வந்து இருக்க போகுது. ஒன்றா ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான நேரம் கூட இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பொருளாதார ரீதியாக பார்க்குறப்ப இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல வந்து பொருளாதார நிலை வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் மூலமாக நல்ல ஒரு நிதி விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக தாங்க இருக்க போகிறாங்க. இது கூடவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது எல்லாமே இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக தாங்க அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்குமே இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. படிக்கிற விஷயத்துல இந்த மாதம் வந்து உங்களுக்கு கவனம் சிதறாம நல்லா படித்து எக்ஸாம்ல எழுதுவீங்க. அதனால நல்ல மார்க்கும் வாங்குறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குதுங்க. நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களோட பொது பலன்கள் தாங்க. இப்போ இந்த மார்ச் மாதம் வந்து எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு விரிவாக பார்த்துக்கிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் இந்த தனுசு ராசிக்காரங்களோட குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த மாதம் சூப்பராக தாங்க அமைஞ்சிருக்குது. ரொம்பவே சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் தாங்க இருக்க போறீங்க. இது கூடவே பல இடங்களுக்கு இந்த மாதம் வந்து வெளியில எங்கேயாவது போயிட்டு வருவீங்க. இதன் மூலியமா உங்களுக்கு நிறைய ஞாபகங்கள்லாம் நீங்க மெமரியை கிரியேட் பண்ணி வச்சுக்குவீங்க. ஹோட்டல், எக்ஸிபிஷன் இது மாதிரி எங்கேயாவது வெளியிடங்களுக்கெல்லாம் அதிகமாக போய் உங்களோட ஞாபகத்துக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா தாங்க நீங்க கிரியேட் பண்ணிக்குவீங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணை கூட எங்கேயாவது வெளியூருக்கு போகிறதுக்கான பயணம் கூட இருக்குதுங்க. இந்த மாதம் இது எல்லாமே மகிழ்ச்சியாக தான் அமைஞ்சிருக்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகள் இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. சந்தோஷமான நினைவுகளை வந்து நீங்கள் உருவாக்கிருக்கீங்க. வெளியிலையும் எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. இது கூடவே உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு ஏதாவது புதுசாக கிஃப்ட்லாம் வாங்கி கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்க போறீங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்பம், நண்பர்கள் மூலமாக சில டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால நீங்கள் வந்து உங்களோட டென்ஷனை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் கூலாக இருக்க பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விஷயம் வந்து சில தவறான புரிதல்களை ஏற்படுத்திடுங்க. அதனால உங்களுக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அதனால உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் சமாதானமாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதல், ஆதரவு எல்லாமே கிடைக்குங்க. ஏன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட இருக்கிற உறவு தான் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக அமைஞ்சும். உங்கள் லைஃப்ல வரக்கூடிய அப் அண்ட் டவுன்ஸ் எதா இருந்தாலுமே இந்த அன்பு மாறாம அப்படியே இருக்குங்க. இன்னும் ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாய்ப்பு வந்து நடக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து திருமணம்லாம் கை கொடுங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து குடும்ப நிலை வந்து ரொம்பவே உங்களுக்கு அற்புதமாக தான் அமைஞ்சிருக்குது. அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் இப்போ நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகாம காத்துட்டு இருந்தவங்களுக்கு, இல்லை வந்து வரன் தேடியும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்குங்க. அதனால இந்த மாதத்துல திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அது எல்லாமே சக்சஸ் தாங்க ஆகும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா குழந்தைக்காக ஏக்கப்பட்டு இருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கூட இந்த மாதம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்தோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு நிலையான நிதி நிலையில இருக்குதுங்க.
அதனால பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு தேவையில்லைங்க. உங்களுடைய பணத்தை வந்து நீங்க அதிகரிக்கக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு ஆதரவா குடும்பத்தார்கள் மற்றும் நண்பர்கள் தாங்க உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்க போறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ஊக்கம், வழிகாட்டுதல் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆலோசனை எல்லாம் கிடைக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு பணத்தை நல்லாவே சேமிக்க முடியுங்க. இது கூடவே பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா வெளியில மற்றவங்க சொல்ற ஆலோசனை கேட்டு நீங்க பணத்தை வந்து வெளியில கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட நிலைமை வந்து மோசமாகலாங்க. இந்த நேரத்துல எந்த ஒரு வணிகத்திலையும் முதலீடு செய்யறதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அதுல இருந்து விலகியே இருந்துக்கோங்க. இதுவே குறுகிய கால முதலீடு செய்யறீங்க அப்படின்னா அது வந்து உங்க ஃபியூச்சருக்கு ஒரு நல்லதா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களோட உத்தியோக நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட உத்தியோகத்துல இந்த மாதம் நல்ல ஒரு வளர்ச்சியில நீங்க எதிர்பார்க்கலாங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சிக்குமே உங்களோட நிர்வாகம் வந்து ரொம்பவே உதவியா தான் இருக்க போறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்க கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தாங்க இருப்பாங்க. ஒர்க்லோடு உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்தாலுமே இந்த மாதம் நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறது மூலியமா நல்ல ஒரு பதவி உயர்வுல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது கூடவே தொழில்நுட்ப வல்லுநர்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக தாங்க அமைஞ்சிருக்குது. இது எல்லாமே நீங்கள் இது நாள் வரைக்கும் உழைத்த உழைப்பிற்கான ஒரு வெகுமதி தாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதியான பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். இதுவே சினிமா, மீடியா இது மாதிரியான துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களோட கஸ்டமர் இல்லை நிர்வாகத்தில் வந்து அங்கீகரிக்கப்படுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க கூட வேலை செய்யக்கூடிய மற்ற ஊழியர்கள் மூலமாகவும் நல்ல ஒரு ஆதரவுலாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுகாதாரத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து நல்ல ஒரு முயற்சிக்கான ஆதரவுலாம் கிடைக்குங்க. அதனால தொழில வந்து உங்களுக்கு முன்னேற்றம் தான் கிடைக்க போகுது. இதுவே வக்கீலா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு குழப்பமான சூழ்நிலை எல்லாத்தையுமே நீங்க கடந்து வெற்றி தாங்க அடைய போறீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த உற்பத்தி துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் முறையில நல்ல ஒரு வெற்றியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அதுக்கான நல்ல நேரமா தான் இது அமைஞ்சிருக்குது. இதுவே ஆராய்ச்சி மேம்பாட்டு வல்லுநர்களா இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் வந்து உங்களுக்கு அறிவியல் சமூகத்துல வந்து நல்ல ஒரு புதுமையான கண்டுபிடிப்பை நீங்க கண்டுபிடிச்சு பாராட்டு, பெயர், புகழ் இப்படின்னு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்துல புதுசா தொழில் செய்யக்கூடிய எண்ணம் இருக்குது அப்படின்னா அதுல நுழையிறப்ப நீங்க கொஞ்சம் முதலீடுகளை கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணுங்க. இது கூடவே புதுசா நீங்க கம்பெனி ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அதையும் குறைந்த முதலீட்டுல செஞ்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாம பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருக்கிறவங்க இந்த மாதம் வந்து ரொம்பவே எச்சரிக்கையா இருந்துக்கணுங்க. ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் தொழிலை நீங்க விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுலலாம் கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிரகநிலை வந்து இந்த தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லைங்க. வணிக ரீதியா எந்த ஒரு முயற்சி நீங்க எடுக்க வேணாங்க. எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இந்த டைம் ரொம்பவே சூப்பரா தாங்க இருக்க போகுது. இந்த டைம்ல வந்து ஏற்கனவே உடல்நல பாதிப்பு இருக்கிறவங்க கூட நல்ல ஒரு கவனம்லாம் எடுத்து உடல்நிலையை சரி செஞ்சுக்குவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை காரணமா பாத்தீங்கன்னா உங்களோட ஆரோக்கியத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்குங்க. ஃபேமிலியில இருக்கிறவங்களோட ஃபீலிங்ஸ் மரியாதை கொடுத்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லைங்க, அவங்களோட உடல் ஆரோக்கியத்தையுமே நீங்க நல்லாவே கவனிச்சுக்க போறீங்க இந்த மாதம். அதனாலே பார்த்தீங்கன்னா உங்களோட உறவு வந்து ரொம்பவே சூப்பராக அமையுங்க. இதுவே மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் கல்வியில வந்து நல்லா சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு.
ஆசிரியர்களும் நல்ல ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுவே காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட திறமைகளை வந்து நீங்கள் வெளிக்காட்டுறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புங்க இந்த டைமு. அது கூடவே வெளிநாட்டுக்கு போய் படிக்க நினைக்கிற மாணவர்களுக்கும் இந்த மாதம் வந்து உங்கள் எண்ணம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. ஆனால் ரிசர்ச் செய்யக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதம் சில சோதனைகளாக இருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னாவே போதுங்க, நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி யாரெல்லாம் அன்னதானம் இல்லைன்னா ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே இது மாதிரி அன்னதானம் செய்யறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.